ஸ்பெஷல் இல்லையா? கத்திரிக்காய் குழம்பு. ஏன் சோகமாக சொல்கிறீங்க? அப்போ சண்டே கத்திரிக்காய் குழம்பு நல்ல விஷயம் தானே. அது கூட நான் சமைக்கல, பல்வலின்னு படுத்துட்டேன். வாங்க சாப்ஜி, எப்படி இருக்கீங்க? ராஜா ப்ரோ, how are you bro? எப்படி இருக்கீங்க சாப்ஜி? நலம் நலமுறையா அவள். வணக்கம் சாப்ஜி கூட சொல்லியிருக்காங்க ராஜாஜி. சாப்ஜி ஹாப்பி சண்டே. என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? நலம் நலமறியா ஆவல். இல்லை அக்கா, ஃபீல் பண்ணாதீங்க. இன்னைக்கு அந்த கத்திரிக்காய் குழம்பு கூட நான் வைக்கல. என்ன பண்ணுறது, அதிகமாக தான் இருக்குது வேலை. ராஜா ப்ரோ எப்படி இருக்கீங்க? என்ன செய்து என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க சாப்ஜி? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். பின் மெசேஜ். ஆமாம், புதுசாக சேனல் பார்க்குற சொந்தாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைவை டபுள் டேப் பண்ணி லைக் கொடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங். Parija 2023 fun channel போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் பாருங்கள். காமெடி, ஃபுல் என்டர்டெயின்மெண்ட், தத்துவம், ஃபிலாசபி. ஹாப்பி சண்டேனா வீட்டில் சண்டையா? பயணத்தில் இருக்கிறவங்களுக்கும் வீட்டில் சண்டையா? ஓ, ஆறாவது லைக் உங்களுக்கு thank you. Biryani சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செய்து வந்து பிரியாணியா? பிரியாணி குஸ்கா. அதை பின் பண்ணுங்க. எதை பார்சல் வாங்கி வந்து வீட்டில் சாப்பிட்டோம் குஸ்கா. ஹாய் பரிச்சா தங்கச்சி வணக்கம். சாப்பிட்டு சாப்பிட்டு கார்த்தினா வாங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ராஜா ப்ரோ, நானும் பிரியாணி தான் bro. Same same puppy same. ஆ ஆ ஏ வாப்பா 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 ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர். வணக்கம் கார்த்திக் தா சொல்லியிருக்காங்க ராஜாஜி. லைவ்ல இருக்க சொன்னேன். என்னடா இறல வளல இடம்னு மணலன்னு போட்டுட்ருக்க? அது கூட எனக்கு சொல்ல தெரியல. எங்கள் அப்பா சொல்லி தருவார் சின்ன பிள்ளையில, நல்லா இருக்கும். கசட தவிர இறல வரல. வந்துட்டேன் வாப்பா. வணக்கம்ப்பா. ராஜராஜன் ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க கார்த்தி அண்ணா. லைவ்ல இருக்க உறவுகள் அனைவரும் ப்ளீஸ் லைவ் டபுள் டேப் பண்ணி லைக் கொடுத்துக்கோங்க. சேனலை விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து கிளிக் பண்ணுங்க. பல்லுக்கு மருந்து போட போறீமா? எங்கே நான் போய் போடுறது? யூஸ் பானரு லைக் டின்னா டன்னு. சரி சரி, லைக் டின்னு டன்னு. நல்லா இருக்கேன் பரிச்சா தங்கச்சி. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பிரியாணி அண்ணா சாப்பிட்டீங்களா? ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுனா? இந்த லைக் லைக்குன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது போடுங்க. ஹாய் மயூரம் சொல்லியிருக்காங்க யஷ்மி குட்டி. நமக்கம் சைனி தம்பி சொல்லியிருக்காங்க ராஜாஜி. ஹாய் சைனி தங்கச்சி வணக்கம். சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க கார்த்திக் அண்ணா.
நலமா? பரியக்கா, இப்போ எங்கள் வீடியோ போடுறீங்க, உங்கள் வீடியோ கருத்தும் கவிதையும் இருந்தால் பிடிக்காதா சாப்ஜி தம்பி? நலமா? சாப்பிட்டீங்களா கார்த்திக் தோழர் கேட்டிருக்காங்க ராஜாஜி. நமக்கம் ராஜன் என்ன சொல்லியிருக்காங்க? சைனிமா பாய். யார் எங்கே போகிறீங்க, ஏன் போகிறீங்க முத்துக்குமார்? ஹாய் எஸ்பி குட்டி சொல்லியிருக்காங்க சைனி. ஆமாம் சாப்ஜி தோழர், நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா இல்லையா? அது பாருங்க. பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சண்டே ஸ்பெஷலா? எனக்கு உடம்பு சரியில்லை. ஐ மயிலே, வாங்க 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 வாங்க. வணக்கம் மயிலு. நேற்று லைவ் போடல, முந்தா நாள் அவ்வளோதான், அதுக்கு மேலே வரமாட்டீங்கன்னு நினச்சேன், வந்துட்டேன். ஏன் போகிறீங்க எஸ்மின்னு கேட்குறீங்க சரிங்கம்மா. மயில் எங்கே வராததுக்கு மேலே நினச்சேன், வந்தாச்சு. Thank you, thanks for coming மயில். லைக் போடுங்க மயில். நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன், மதியம் சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மயில்? மயிலே மயிலே உன் தோகை எங்கே? இந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சு. நடக்க குமார் தோழர் சொல்லியிருக்காங்க ராஜாஜி. பெரிய அக்கா, அது திருக்குறளில் சேராத எழுத்து இப்போதான் புதுசாக. எதை எதை திருக்குறளில் சேர்க்கல? விடுங்க. போரா? போர் அடிக்குதா? என் லைவ் போர் அடிக்குதா? நான் என்னதான் பண்ணுறது? ராஜா ப்ரோ, இன்னைக்கு வேலையெல்லாம் எப்படி போச்சு?